அனைவருக்கும் வணக்கம். திருச்சி சென்னை பைபாஸில் சிறுகனூர் பக்கத்தில் சுமார் நூற்றி இருபது கோடியில் வன உயிரியல் பூங்கா, அதாவது சென்னையில் வண்டலூரில் எப்படி மிகப்பெரிய அளவில் வன உயிரியல் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல் திருச்சியிலையும் வந்து ஒரு பிரம்மாண்டமான வன உயிரியல் பூங்கா அமைப்பதற்கான திட்டம் வந்து வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வன உயிரியல் பூங்கா எந்த இடத்துல சரியாக அமையப் போகிறது என்பது பற்றிய ஒரு சிறிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். வன விலங்குகளை பார்ப்பதற்காக தென் மாவட்டத்தில் உள்ள மக்கள் இனி வரும் காலங்களில் சென்னைக்கு செல்ல தேவையில்லைங்க. அதுபோல சென்னை வண்டலூர்ல எப்படி ஒரு மிக பிரம்மாண்டமான இந்த வன உயிரியல் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல திருச்சியிலையும் ஒரு வன உயிரியல் பூங்காவானது அமைக்கப்பட இருக்கிறது. திருச்சியில சமயபுரம் அடுத்த சிறுகனூர் பக்கத்துல எம்ஆர் பாளையம் என்ற கிராமத்துல அந்த பிரம்மாண்டமான வன உயிரியல் பூங்காவானது அமையவிருக்கிறது. இந்த எம்ஆர் பாளையம் என்ற கிராமம் எங்கே அமைந்திருக்கிறது, நம்ம எப்படி அந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து சென்னை பெரம்பலூர் வழியாக திருச்சி வரும்போது பாடாலூர் தாண்டி உடனே பாடாலூர்ல இருந்தும் நம்ம வந்து கிராமங்கள் வழியாக அந்த வழி அந்த ஊருக்கு நம்ம வந்து போகலாம். இல்லை சிறுகனூர்ல இருந்து பிரம்மா கோயில் போற வழியில நம்ம போனாலும் ரொம்ப ரொம்ப பக்கத்துல தாங்க அந்த எம்ஆர் பாளையம் என்ற ஊர் வந்து அமைந்திருக்கிறது. இல்லை நம்ம வந்து சிறுகனூரை தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இருந்து கூட நம்ம வந்து போகலாம். இன்னும் நிறைய கிராமங்கள் வழியாக அந்த எம்ஆர் பாளையம் என்ற கிராமங்களுக்கு நிறைய சாலைகள் வந்து இணைப்பு சாலையாக இருக்கிறது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில எம்ஆர் பாளையம் என்ற கிராமத்துல கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே வன உயிரியல் பூங்கா அமைக்க தமிழக அரசின் வனத்துறை சார்பாக திட்டமிடப்பட்டிருந்தது. சென்னை வண்டலூர்ல எப்படி அந்த மிக பிரம்மாண்டமான அந்த வன உயிரியல் பூங்கா இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதே போல திருச்சியிலும் சிங்கம், புலி, மான் உட்பட பல வகையான வன விலங்குகள் மற்றும் பாம்பு, பறவைகள் என நிறைய வகையான வன விலங்குகளை வந்து மக்கள் காணும் வகையில திருச்சியில மிக பிரம்மாண்டமாக இந்த வன உயிரியல் பூங்கா அமைப்பதற்காக திட்டமிடப்பட்டிருந்தது. அப்போதே துவங்கப்பட்ட அந்த திட்டம் வந்து சில காரணங்களால அதை வந்து அப்படியே கிடப்புல போட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தோம்னா மத்திய அரசோட அனுமதி, இன்னொரு பக்கம் வந்து அந்த வன விலங்குகளை பாதுகாப்பாக இங்கே கொண்டு வருவது, இங்கே பாதுகாப்பாக கையாளுவது, இது பற்றிய காரணங்களால அந்த திட்டம் வந்து அப்படியே கிடப்புல போட்டாங்க. அதுக்கான ஒதுக்கப்பட்ட அந்த இடத்துல வந்து ஆம், வயது முதிர்ந்த யானைகளின் காப்பகமாக அந்த இடம் வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கருக்கு மேல ஃபுல்லா காம்பவுண்ட் சுவர்லாம் எடுத்து அந்த இடம் வந்து யானைகளின் காப்பகமாக தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த இடத்தை வந்து மீண்டும் அவங்க வந்து எந்த எந்த ஒரு திட்டத்துக்காக அந்த இடத்தை வந்து தேர்வு செஞ்சாங்களோ அந்த திட்டத்தை வந்து மீண்டும் அவங்க வந்து செயல்படுத்துவதற்காக வனத்துறை வந்து தற்போது முழு மூச்சுல இந்த திட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க.
திருச்சி மாவட்டம் சிறுகனூர் பக்கத்துல எம்ஆர் பாளையத்துல சுமார் நூத்தி இருபது கோடி மதிப்பீட்டில் அமையவிருக்கின்ற இந்த வன உயிரியல் பூங்காவிற்கான திட்டம் பதினாறு ஆண்டுகளாக கிடப்பில் இருந்த அந்த திட்டம் தற்போது மீண்டும் வந்து செயல்பட செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இந்த திட்டத்திற்கான ஒப்புதல் கிடைக்கப்பெற்ற பிறகு மறு அறிவிப்பு வரும். இந்த திட்டம் அமைப்பதற்கான வேலைகள் வந்து எப்போது துவங்கும், எப்போது முடிவடையும், எப்போதிலிருந்து மக்கள் வந்து இதை பயன்படுத்த துவங்கலாம் என்பது பற்றிய முழு அறிவிப்புகள் கூடிய விரைவில், அதாவது இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இதற்கான அறிவிப்புகள் கிடைக்கப்பெற்றால் சந்தோஷமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் அடுத்த ஆண்டு கண்டிப்பாக இதற்கான அறிவிப்புகள் வந்து வெளியாகி இந்த பகுதியில் இந்த எம்ஆர் பாளையத்தில் வந்து இந்த திட்டத்தை, இந்த வன உயிரியல் பூங்கா அமைப்பதற்கான திட்டத்தை வந்து செயல்படுத்துவதற்காக தமிழக அரசு முழு மூச்சில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். உலக தரத்துல திருச்சி சிறுகனூர் பகுதியில இந்த பிரம்மாண்டமான திட்டம் வந்து இந்த பகுதியில செயல்படுத்தப்படும் பொழுது இந்த பகுதியின் வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதனை நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு சிறிய திட்டம் ஒரு பகுதியில செயல்படுத்தப்படும் பொழுது அந்த பகுதி வந்து அந்த திட்டத்தின் வாயிலாக வளர்ச்சி அடையும். அப்ப இந்த பகுதியில வந்து மிக பிரம்மாண்டமான இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போறாங்க. அப்போ இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும் பொழுது இந்த சுற்றுவட்ட பகுதி அனைத்துமே வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பதிவை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இது போன்ற தகவல்களை நீங்க வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புறீங்க, நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.